நான்காம் தேதி இன்றைக்கு ஆரம்பித்து அடுத்த ஒரு மாதம் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு அஹ், தீவிர வாக்காளர் அஹ், திருத்தத்தின் பொழுது எந்த ஆவணங்களையும் அஹ், வாக்காளர்கள் கொடுக்க வேண்டியதில்லை. அவங்க ஏற்கனவே இன்றைக்கு அஹ், கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வரை யார் யார் வாக்காளர்களாக இருந்தார்களோ அவர்களுடைய அனைத்து விவரங்களும் ஒரு முன் அச்சிடப்பட்ட ஒரு அஹ், படிவமாக பெறப்பட்டு ஒவ்வொரு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அப்போது அவங்க வீட்டில் வரும் பொழுது அவங்க யார் யாருக்கு வந்து அவங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இருக்குதோ அவங்க மட்டும் அந்த அஹ், வாக்காளர் பட்டியலில் அவங்களுடைய பேர் எந்த இடத்துல இருக்குங்கிறத சரிபார்த்து அவங்க இங்கே இந்த பர்டிகுலர் கான்ஸ்டியூஷன் இல்லை, தமிழ்நாட்டில் எங்கேனாலும் சரி, இல்லையா இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாக்காளர் பட்டியல் விவரத்தை மட்டும் அவங்க குறிப்பிட்டு திரும்ப வழங்கினா போதும். ரெண்டு காப்பி அவங்க கொடுப்பாங்க. அதில் ஒரு காப்பி அவங்க வந்து கையில் வச்சுக்கிட்டு ஒரு காப்பி இங்கே ரிட்டர்ன் பண்ணலாம். அதே போல் வந்து அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகளோ வாரிசுகளோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் இருந்தாலும் அந்த விவரங்களையும் வந்து கொடுக்கலாம். அதனால் இந்த இந்த மாதம் நடக்கக்கூடிய, இன்றையிலேருந்து ஆரம்பித்து ஒரு மாதம் நடக்கக்கூடிய இந்த எனுமரேஷன் பீரியடில் எந்த ஆவணங்களும் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த அஹ், இந்த பீரியடில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி ரெண்டு அடிப்படையாக கொண்டு தயாரிக்கிறோம் இல்லையா, அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க அனைவரையும் இதில் சேர்க்கறதுக்கான முயற்சி தான் நடந்திருக்கும். இந்த ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரு முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் ஏற்கனவே நம்ம வந்து அஹ், ஏற்கனவே இருந்தவங்க அப்படின்னு ஐடென்டி பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு முழுவதும் நம்ம வந்து அஹ், அவங்க பேரை இதில் சேர்க்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். அவங்க எந்த ஆவணமும் கொடுக்க வேண்டியதில்லை. அடுத்து அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களும் வந்து எந்த ஆவணமும் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம வந்து வாங்கிடுவோம். இதில் ஆவண அந்த இந்த இதில் சேர்த்த அஹ், அஹ், வாக்காளர்களை எல்லாம் வைத்து நம்ம அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி, அஹ், ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒரு டிராஃப்ட் ரோல் கொடுப்போம். அந்த டிராஃப்ட் ரோலில் யார் யார் பேர் சேரலையோ அவங்க இன்னைக்கு வாக்காளர் இருந்தாலும் அவங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி உங்கள் பேர் வந்து இதில் வந்து நாங்கள் இந்த காரணங்களை சேர்க்க முடியல, நீங்கள் வந்து ஆவணங்கள் கொடுங்கன்னு கேட்போம். அப்போ தான் ஆவணம் கொடுக்கணும். அதனால் இந்த ஒரு மாதத்திற்கு உங்கள் எந்த ஆவணமும் தேவையில்லை. ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும், இந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் வந்து பல்வேறு பணிகளை வேலை பார்க்குறவங்க, அவங்க உங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது அவங்க வந்து அஹ், அந்த ஃபார்மை கொடுக்கும்போது வாங்கி அதில் உள்ள விவரங்களை பூர்த்தி செய்து கொடுக்கறத மட்டும் கொடு அஹ், அஹ், வாக்காளர்கள் செஞ்சால் போதும்.
இப்போ நீங்க சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இரண்டு தேர்தல் அஹ், அந்த ஆணையத்தினுடைய பட்டியல் அட- அஹ், அஹ், இதா வச்சு கொடுக்கணுன்ட்டு. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு அஹ், சேர்ந்தவங்க என்ன பண்ணணும்? அதுக்கு பிறகு சேர்க்க வேண்டியவங்க புதுசா என்ன மாதிரியான ஆவணங்களை எதாவது தர வேண்டியுமா?
ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நானே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து வேற ஒரு மாவட்டத்தில் இருந்தேன். அது இன்னைக்கு காலையில் அவங்க வந்து பார்த்த உடனே வந்து அதுலேருந்து நான் எடுத்துட்டோம் என்னுடைய பேரை. அது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் வந்து அவங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பின்னால் தான் அவங்க பேர் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதில் ஒரு கடினமான வேலையும் இல்லை. என்னென்னா அவங்களுடைய ரிலேஷன்ஸ், அவங்களுடைய அஹ், அப்பாவோ அவங்க அம்மாவோ யாரோ ஒருத்தர், அவங்க அண்ணனோ யாரோ ஒருத்தர் அவங்க இருந்தால் கூட போதும். அந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சு நம்ம அவங்க பேரையும் சேர்த்துடலாம். அதனால் வந்து அந்த யார் பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்குதோ அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர்கள் பேர், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எந்த ஆவணங்கள் எல்லாமே நம்ம போய் சேர்த்துருவோம். ஆவணங்கள் எப்போ வரும் அப்படின்னா அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி டிராஃப்ட் ரோல் போட்டதுக்கப்புறம் யார் யார் பேர் அதில் சேரலையோ அவங்களுக்கு தான் நாம் வந்து இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்தவங்க ஆனால் அந்த டிராஃப்ட் ரோலில் சேரல. ஏன் சேரலை அப்படின்னா அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் அவங்க பேரோ அவங்களுடைய ரிலேஷன் பேரோ இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து திரும்ப கம்யூனிகேட் பண்ணுவோம். அப்போ அவங்க வந்து உரிய ஆவணங்களை கொடுத்தா போதும்.
இப்போ இந்த பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை கொடுக்கறதுக்கு அந்த பணியாளர்கள் எத்தனை முறை அந்த வீடுகளுக்கு வருவாங்க? ஒருவேளை நம்ம கொடுக்க முடியல அப்படின்னாக்கா அவங்களுடைய சேர்த்தலுக்கு என்ன பண்ணணும்?
மூன்று முறை வந்து நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போஸ்டில் இருக்கிறோம். அதே போல் அவங்க வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னா அவங்க ஒரு ஐந்து பேர் வாக்காளர் இருக்காங்கன்னா ஒரு தட்டை கொடுத்து ஐந்து பேருடைய படிவங்களும் கையெழுத்து வாங்கிடுவாங்க. யாரும் இல்லைன்னா தகவல் சொல்லிட்டு வருவாங்க. ரெண்டாவது, இந்த பணி வந்து நம்முடைய பூத் லெவல் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய ஆஃபீஸர்ஸ் மட்டும் பார்க்கல, நம்முடைய அரசியல் கட்சியை சேர்ந்த பூத் லெவல் ஏஜென்ட் சொல்லிட்டு அவங்களுக்குமே நம்ம வந்து இதில் அவங்க கூட போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அப்போ அவங்களுக்கு வந்து இவங்களை விட இன்னும் கூடுதலாக அவங்கள பற்றி தெரியும். அப்போ அவங்களுடைய விவரங்களை கேட்டு அவங்க எப்போ இருப்பாங்கன்னு கேட்டு அவங்கள வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் ஃபார்ம் வந்து பூத் லெவல் ஆஃபீஸ் தான் கொடுப்பாங்க. இன்கேஸ் அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்க இந்த மாதம் ஃபுல்லாக எப்போனாலும் வந்து கொடுக்கலாம்.
இப்போ முகவரி ஒரு இடத்துல இருக்கும், அவங்க வந்து தற்காலிகமா வேற ஒரு இடத்துல அவங்க வந்து வேலை செய்யறதுக்காக அங்க போயிருப்பாங்க. இப்போ அவங்க எந்த மாதிரியான முறையை பின்பற்ற வேண்டியது?
இப்போ இப்போ நம்ம வாக்காளர் பட்டியலில் இடம் பெறனாலே அவங்க எந்த இடத்துல குடியிருக்காங்களோ அந்த இடத்துல தான் நம்ம கேட்போம். இப்போ அவங்க வந்து சென்னைக்கு இப்போ வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம ஃபார்ம் வந்து வீட்டிலேயே கொடுத்துருவோம். அவங்க வந்து இந்த ஃபார்மை வாங்கலாம் கூட ஆன்லைன்லேயே அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி டேட்டா, ஏன்னா அந்த டேட்டா வந்து எல்லாமே கம் ஆன்லைனில் இருக்குது, அதை எடுத்து இண்டிவிஜுவலே வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணலாம். அதையுமே நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுவோம். அதனால் வந்து அவர் வாக்காளர் வந்து தற்காலிகமாக இடம்பெயர்ந்திருக்காரு, திரும்ப இங்கே தான் வாக்களிக்க விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவர் வந்து ஆன்லைனில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.
இப்போ எழுத படிக்க தெரியாதவங்க ஒரு வேளை அந்த ஃபார்ம் அதுக்கு நம்ம ஏதாவது நம்ம அவங்களுக்கு சிறப்பான ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
பிஎல்ஓஸ்க்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி, ஏன்னா இதில் வந்து நம்ம மா மாநிலத்தை பொறுத்த மட்டும் மிக குறைந்த அளவுக்கு தான் அந்த மாதிரி எழுத படிக்க தெரியாதவங்க இருப்பாங்க. ஒரு பிஎல்ஓ எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மொத்தம் ஆயிரம் வாக்காளர் இருக்காங்கன்னா அதில் வந்து பதினஞ்சு இருபது பேர் தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு அசிஸ்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். இது போக வந்து நம்ம அரசியல் கட்சியை சேர்ந்த பிஎல்எஸ் வராங்க, அவங்களும் அவங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. அது போக வாலண்டியர்ஸ், என்எஸ்எஸ் சேர்ந்தவங்க, என்சிசி சேர்ந்த மாணவர்களையும் நம்ம வந்து வாலண்டியர்ஸாக வந்து இதில் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுத்து அந்த மாணவர்களையும் வந்து இதில் பயன்படுத்த போகிறோம்.
இப்போ இதுல எடுக்கிறது தான் அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் வருமா? அதுக்கு பிறகும் சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஒரு மாதத்துக்கு பிறகும் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும்?
இந்த ஒரு மாதத்தில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கக்கூடிய வகையில் அதில் வந்து அடுத்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதினெட்டு வயசாக பூர்த்தியாகக்கூடிய வாக்காளர்களையும் அவங்களுக்கு அப்ளிகேஷன் வாங்குவோம். ஆனால் இந்த டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க பேர் வந்து அதில் இணைக்கப்படும். அதே போல் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு யாருக்கு இருந்தாங்களோ அவங்க அவங்களுடைய உறவினர்கள் இருந்தாங்களோ அவங்கள தவிர மற்ற எல்லாருக்குமே இந்த டிராஃப்ட் ரோலுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சேர்க்கறதுக்கான முடிவெடுப்போம்.